அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மாங்கனி திருவிழா என்பது அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு மாங்கனி சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் காரைக்காலில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய திருவிழா ஆகும். திருவிழாவில் மாங்கனிகளை இறைப்பார்கள். அந்த கனிகளை வாங்கி சாப்பிட்டால் புத்திரப்பேறு உண்டாகும் என்பது நம்முடைய நம்பிக்கை. சிவபக்தையான புனிதவதி அம்மையார் தன் கணவர் பரமபதத்தன் கொடுத்த ஒரு மாங்கனியை சிவனடியாருக்கு படைக்கிறார். பின்னர் பரமதத்தன் மற்றொரு மாங்கனியை கேட்க இறைவனின் அருளால் புனிதவதியின் கையில் ஒரு மாங்கனி தோன்றுகிறது. இது இறைவனின் திருவிளையாடல் என்பதை பரமதத்தன் உணர்ந்தபோது புனிதவதியார் தனக்கு மனித உடல் தேவையில்லை என இறைவனை வேண்டி பேய் உடல் பெற்று கைலைக்கு சென்றார் என்பது இந்த திருவிழாவின் பின்னணி. மாங்கனி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் முக்கிய நிகழ் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று சுவாமி தேர் வீதி உலா வரும்போது பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் விதமாக வீட்டு மாடிகளில் நின்று கொண்டு இறைவன் மீது மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். இந்த மாங்கனிகளை பிடித்து சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா ஜூலை எட்டு முதல் பதினோராம் தேதி வரை காரைக்காலில் நடைபெறுகிறது. எனவே இந்த நாட்களில் உங்களால் விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் வீட்டிலேயே வழிபட்டு பயனடையலாம். அதிகாலையிலேயே குளித்து சுத்தமான ஆடைகளை அணியவும். வீட்டில் பூஜை அறை அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுத்தம் செய்து கோலமிடுங்கள். காரைக்கால் அம்மையாரின் படம் அல்லது சிவபெருமான் படத்தை வையுங்கள். ஒரு தட்டில் நல்ல மாங்கனிகளை முடிந்தால் ஒன்று அல்லது ரெண்டு வையுங்கள். மாங்கனி கிடைக்காவிட்டால் வேறு ஏதேனும் பழம் அல்லது இனிப்பு பண்டங்களை வைக்கலாம். நல்லெண்ணெய் அல்லது நெய் விளக்குகளை ஏற்றுங்கள். ஊதுபத்தி கற்பூரத்தை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். காரைக்காலின் அம்மையாரின் வரலாற்றை குறிப்பாக மாங்கனி நிகழ்வை மனதில் கொண்டு வரவும். அவருடைய அளவற்ற சிவபக்தியை நினைத்து போற்றுங்கள். நீங்கள் வைத்திருக்கும் மாங்கனி அல்லது பழங்களை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதாக மனத்தில் நினைக்கவும். காரைக்கால் அம்மையார் அருளிய அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டைமணி மாலை ஆகியவற்றிலிருந்து சில பாடல்களை படிக்கலாம். முழுமையாக படிக்க முடியாதவர்கள் அவற்றில் உள்ள சில பகுதிகளை அல்லது அம்மையார் குறித்த பக்தி பாடல்களை படிக்கலாம். சிவபுராணம் அல்லது தேவார பாடல்களை படிக்கலாம். ஓம் நம சிவாய என்ற சிவ மந்திரத்தை முடிந்தளவு பல முறை ஜபிக்கலாம். வழிபாடு முடிந்ததும் கற்பூர ஆரத்தி காட்டி இறைவனை வணங்குங்கள். மாங்கனிகளை குடும்பத்தினர் அனைவரும் பிரசாதமாக உட்கொள்ளலாம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் மாங்கனியை சாப்பிடுவது சிறப்பு. மாங்கனி திருவிழா குழந்தை பாக்கியத்திற்காகவே முக்கியமாக கொண்டாடப்படுவதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அன்று மனமுருகி பிரார்த்தனை செய்யலாம். உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல காரியங்களும் தடங்களின்றி நடைபெறவும் குடும்பத்தில் அமைதியும் செழிப்பும் நிலவவும் பிரார்த்தனை செய்யலாம். அமர்ந்த கோலத்தில் காணப்படும் ஒரே நாயன்மார் காரைக்கால் அம்மையார். மாங்கனி திருவிழா என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, அது காரைக்கால் அம்மையாரின் ஒப்பற்ற பக்தி மற்றும் தியாகத்தின் ஒரு நினைவூட்டல். அந்த பக்தியை நாம் அனைவரும் மனதில் கொண்டு இறைவனை வழிபடுவது மிகவும் முக்கியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.